குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. நம்முடைய சேன சேவல் கொடி வேலவன் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள். தாழ்மையுடன் சேவல் கொடி வேலவன். இப்போ சனி பெயர்ச்சியை பற்றி இன்னைக்கு காலைல பொதுவாக ஒரு வீடியோ போட்டோம். இப்போ சனி பெயர்ச்சினா என்னன்னு தெரியாமல் நம்ம சனி பெயர்ச்சியை பற்றி என்னன்னு சொல்கிறது? அப்போ அவங்களுக்கு ஒரு புரிதல் வேணுமா இல்லையா? சனி பெயர்ச்சினா என்ன, சனி பகவான்னா என்னன்னு முதல்ல அவங்களுக்கு ஒரு தெளிவு வேணுமா இல்லையா? அதற்காக ஒரு வீடியோ போடப்பட்டது. உண்மையாலுமே நல்லா வர வர வரவேற்பு, மனசுக்கு ஒரு நிம்மதியான நிம்மதியாக இருக்குது, ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கோம் அப்படின்னு. மீண்டும் மீண்டும் அடுத்து பன்னெண்டு ராசிகளுக்கும் சனி பெயர்ச்சி பலனை தரலான்னு இருக்கோம். அதற்கான முதல் மேசத்துக்கு உண்டான வீடியோ தான் இது. இப்போ முதல்ல மேச ராசி. இப்போ சனி பகவான் எங்கே வரார்? பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். நான் இது வரைக்கும் ஏழரை சனியாக இருந்தவங்க அப்படின்னு இப்போ இது வரைக்கும் மேச ராசிக்கு விரைய சனி, ஏழரை சனின்னு சொல்லலாம். சனி பெயர்ச்சி மேச ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில், அதாவது மீனத்துக்கு சனி வரும் காலம், ஏழரை சனி ஆரம்பம், விரய சனி ஆரம்பம்னு சொல்கிறாங்க. அது அப்படியே நடக்குமா அப்படின்னா அங்கே தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. நான் தான் ஏற்கனவே சொன்னேன், சனி பகவான் எந்த இடத்துக்கு சென்றாலும் அந்த இடத்துல ஒரு அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்கிறோம். அதிர்ஷ்டம்னா என்னென்ன நேற்று வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம். சனி பகவான் ஒரு ராசிக்கு போகும்போது அந்த இடத்துல இருக்கும் அந்த குப்பைகளை கூட்டி சுத்தம் செய்கிறார். இப்போ மேச ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருந்த பிரச்சனையை கூட்டி சுத்தம் செய்கிறார். பன்னிரெண்டாம் இடம் என்னங்க? அப்படி பெரிய பன்னெண்டாம் இடத்துல என்னங்க இருக்கு? பன்னிரெண்டாம் இடம் போக பாக்கியம், விரயம், தூக்கம், கால் சார்ந்த பிரச்சனை, இதெல்லாம் சனி பகவான் தீர்க்க வராருன்னு தான் சொல்லணும். சனி பகவான் தன்னோட மூணாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ரெண்டாம் இடம் வருமானம், வாக்கு, குடும்பம், தனம். இந்த இடத்துக்கு சனி பகவான் வர, அதாவது சனி பகவான் தன் மூணாம் பார்வையாக பார்க்கிறார். இப்போ வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க இது வரைக்கும் தடையாக இருந்தவங்களுக்கு தடை விலகும் காலம்னு அர்த்தம். வெளிநாடு போகிறவங்க, கடல் கடந்து போகிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வருமானத்தில் இருந்த தடை விலகும் காலம்னு தான் சொல்லணும். ஆனால் ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு. வேலை வேலை வேலைன்னு வேலை நிற்காம வேலை, இனிமேல் இதுவரைக்கும் வேலையில் இருந்த தடை விலகும் காலம். பத்தாம் பார்வையாக இங்கே பார்ப்பார். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அப்போ பாக்கியம், புண்ணிய ஸ்தல யாத்திரைகள், கோயில் குளம், இந்த மாதிரி சென்ற அமைப்பெல்லாம் இப்போ கட்டாயம் கிடைக்கும். தாராளமாக போயிட்டு வாங்க, தப்பு இல்லை.
போயிட்டு வரலாம் தாராளமாக. இப்போ கோயில் கடல் சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ளும் காலம். கடல் இருக்கும் ஊர் அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் மேச ராசி கண்டிப்பாக இப்போ பயணிக்கும். அதில் ஒரு நன்மை இருக்கும். கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான பாக்கியமும் இப்போ கிடைக்கும். ஆனால் பன்னெண்டாம் இடத்துல ஒரு விரயத்தை கொடுத்து தான் ஆகணும். சனி பகவான் இடத்துல பார்த்தாருன்னா அந்த இடத்துல ஒரு பிரச்சனையும் தருவார். சனி பகவான் அதிர்ஷ்டம் தான், அது இல்லைன்னு மறுக்கல. ஆனால் அவர் பார்க்கும் இடத்துல கொஞ்சம் பிரச்சனை சிக்கல்லாம் வரத்தானே செய்யும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறவர் கால் வலி சார்ந்த பிரச்சனை, அதாவது நல்லா இருக்கிறவங்களுக்கு கால் வலி தொந்தரவு தரும். அப்போ என்ன பண்ணணும்? பன்னெண்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ விரயங்கிற ஒரு இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்த பார்க்குறாரு. இப்போ தான் சொல்கிறாங்க சில பேர் சுப விரயம் பண்ணலாமா, விரைய செலவு சுப விரயமாக பண்ணிக்கலாமான்னு கேட்குறாங்க. கரெக்டு. ஆறாம் இடம் கடன் வாங்கி செய்யலாமான்னு கேட்குறாங்க. பத்து ஒம்பது தந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமா அப்படின்லாம் ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா ஏழரை சனி வந்தாலே இத்தனை இருக்குத்தானே செய்யுது. அப்படின்னா முதல்ல சனிவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். முதல்ல தூக்கம் சார்ந்த ஒரு பிரச்சனை தரும். அப்போ என்ன பண்ணணும்? நேரமாக போய் நம்ம தூங்கணும். நல்லா நிம்மதியாக சாப்பிட்டு நேரங்காலமாக நம்ம ஒர்க்கை முடிச்சுட்டு நல்லா நிம்மதியாக போய் டப்புன்னு ஒரு கண்ணை மூடி இறைவா அப்படின்னு ஒரு கண்ணை மூடி தூங்கினா நல்லது நடக்கும். விரயமெல்லாம் குறையும், கண்டிப்பாக குறையும். விரயம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக குறையும். அப்போ ப ரெண்டாம் பன்னெண்டாம் இடத்துலேருந்து ரெண்டை பார்க்குறார். இப்போ கண்ணுங்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறாரு. அப்போ கண்ணுக்கு கண்ணாடி போடக்கூடிய அமைப்பு தரும். ஏன்னா கண்ணுக்கு விரயம் தானே, கண் சார்ந்த விஷயத்துக்கு விரயம் அப்படின்னா கண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்படுத்துவார். அப்புறம் ஆறாம் இடத்தை பார்ப்பார். இப்போ வேலைக்கு விரயம். இப்போ வேலையில் இடமாற்றம் ட்ரை பண்ணுறது, வேலை சார்ந்த சின்ன சிக்கல்லேருந்து விடுபடுறது, இதெல்லாம் மேசத்துக்கு நடக்கும். அப்போ இது வரைக்கும் சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இனிமேல் வேலை சிக்கல் தீரும். வம்பு வழக்கு கடன் இவையெல்லாம் ஒரு தீர்றதுக்கு உண்டான ஒரு காலமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. இப்போ குழந்தைகளாக இருந்தால் தான் தந்தை, இப்போ அப்பா இருக்கிறவங்களுக்கு தந்தைக்கு நாலாம் இடம் தந்தை வீடு சார்ந்த விஷயத்தை இயக்குவார் அப்படின்னு சொல்லணும். அப்பா இல்லை, பெரியவங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன, நாம தந்தையாக கரெக்டாக என் கடமையை செஞ்சிருவானு கண்ணீர் விட்டு அழும் காலம்னு அர்த்தம். அப்போ தான் ஓடுவாங்க சின்சியராக, அப்பா நான் வந்து கரெக்டாக என் கடமையை செஞ்சிருவேனா அப்படின்னு ஓடு ஓடுன்னு ஓடுவாங்க. மனசில் ஒரு விரயம், மோட்சம், படுத்தா நிம்மதியாக தூக்கம் வராது, இதெல்லாம் இருக்குது. பயம்தான். ஏற்கனவே பயமுறுத்தி வச்சிருக்கிறாங்க ஏழரை சனின்னு. பத்தாவதுக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து, அதாவது அவர் வந்து என்னமோ செய்கிறது நல்லது தான், ஆனால் பயமுறுத்தி வச்சிருக்கிறார். பெரிய பயமுறுத்தி வச்சு ஐயோ உண்மையாலுமே ஏதோ ஒன்று ஆயிருமோன்னு மனசில் ஒரு விரக்தி ஏற்பட்டு ஓடும் காலம்னு அர்த்தம். அப்போ இது மேசராசிக்கு நம்ம என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம்? எளிமையான பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்னென்னா அது குரு வீடு, மோட்ச வீடு, பன்னெண்டாம் இடம் சார்ந்த விஷயம். அப்போ என்ன அர்த்தம்? பக்கத்தில் இருக்கிற பக்கத்து வீடு குழந்தைக்கோ, ஏதோ ஒரு அனாதை ஆசிரமத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கோ, செருப்பு தானம் பண்ணுறது. என்னங்க, ஒரு பன்னெண்டு செருப்பு வாங்கி வச்சுங்க, ஒரு போங்க, ஒரு டஜன் ஒரு பன்னெண்டு செருப்பு வாங்கிட்டு வாங்க. மாதத்துக்கு ஒரு செருப்பு யாருக்காவது கொடுங்க. வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். வேற என்ன, வேலையே முடிஞ்சு போச்சு. அது படிக்கட்டு. அப்போ என்ன படிக்கட்டு? மேலே ஏறுற படிக்கட்டு, கீழே இறங்குற படிக்கட்டு இல்லை, மேலே ஏறுற படிக்கட்டு. அப்போ படிக்கட்டு ஏதாவது ஏணி, கோயில். அப்புறம் கோயிலில் போனீங்கன்னா மலை ஏறும் கோயிலுக்கு போகிறது நன்மை. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் படிக்கட்டு இருக்குல்ல, அந்த கோயில் படிக்கட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு விளக்குமாத்துல கூட்டி சுத்தம் பண்ணிட்டு வர்றது ஒரு நன்மையான விஷயமா இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் தான், பெருசாக ஒன்றும் பயந்துக்க தேவையில்லை. பன்னெண்டாம் இடம் சார்ந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் இயக்கிட்டு வந்தாலே நல்லாயிருக்கும். இப்போ கண்ணாடி போடுற அமைப்பு ஏற்படும், கண் சார்ந்த பாதிப்பு. இப்போ அது மோட்ச வீட்டுக்கு போகுது அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ யாராவது இறந்துருந்தாங்கன்னா ஒரு பெரிய காரியம் வருது. எங்கள் ஊரில் அது பெரிய காரியம்னு சொல்லுவோம், இன்னொரு சிட்டியில எல்லாம் இலவுன்னு சொல்லுவாங்க, இன்னொரு ஏரியாவில் சாவு சாவு போகிற இடத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமாக சொல்கிறது தானே. யாராவது சபை இறுதி சபை ஊர்வலத்துக்கு கட்டாயம் போங்க. போனீங்கன்னா மேசராசிக்காரங்க போனீங்கன்னா முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் அதுக்கு இருந்த அந்த சுடுகாட்டுக்கு வரைக்கும் போயிட்டு வாங்க. கட்டாயம் ஒன்றும் பண்ண மாட்டார் உங்களை. நீங்கள் பாட்டுக்கு இந்த வேலையை செஞ்சுட்டு வந்தாலே மேசராசிக்கு பெரிய கெடுபலன் கண்டிப்பாக இருக்காது. நன்றி நண்பர்களே, நன்றி. இப்போ நம்ம கொடுத்த பரிகாரமெல்லாம் நக்கல் வார்த்தை, நக்கல் கேள்விகள் கேட்குறவங்களும் இருப்பாங்க. அவங்கள பற்றிலாம் கவலையே கிடையாது. நம்ம ப மனசுக்கு பட்ட கொடுத்த பரிகாரத்தை நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்த கிளைண்ட்டுக்கு தெரியும் நம்ம பரிகாரம் எப்படி இருக்குன்னு. அவங்களுக்கு நல்லா அனுபவம் புரியும் அவங்களுக்கு. அதனால் தனியாக எக்ஸ்பிளைன் சொல்லணும்னு தேவையில்லை. கிண்டல் பண்ணுறவங்க கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க, அதை பற்றி நம்ம கவலையே படுத்த போகிறதில்லை. கண்டிப்பு செய்யுங்க நண்பர்களே, நல்ல விஷயம் நண்ப நன்மையாக நடக்கும். நன்றி நண்பர்களே, வணக்கம் வணக்கம்.